J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. குறள் இப்படியாய் சொல்லுகிறது: இகலென்னும் எவ்வநோய் நீக்கின் தவலில்லா தாவில் விளக்கம் தரும். இதனுடைய விளக்கம் என்னவெனில், மனமாறுபாடு என்னும் நோயை யார் தங்கள் மனதை விட்டு அகற்றி விடுகிறார்களோ அவர்களுக்கு மாசற்ற நீடித்த புகழ் உண்டாகும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: மாறுபாடுள்ள இருதயமுடையவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள்; உத்தம மார்க்கத்தாரோ அவருக்கு பிரியமானவர்கள். சிந்தனைக்கு: இருமனமுள்ளவன் தன் வழிகளிலெல்லாம் நிலையற்றவனாயிருக்கிறான். ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் எங்கள் மனத்தில் மாறுபடுகிறவர்களாய் காணப்படாமல் எங்கள் இருதயத்தை உம்மிடத்தில் படைத்து மனத்தாழ்மையை தரித்து கொண்டு உம்மிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்று சாட்சியாய் ஜீவிக்க கர்த்தர் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.